அடிப்பாவி, நைட்டு பூரா தூக்கம் வரல தூக்கம் வரலன்னு சொல்லிட்டு இப்ப விடிய விடிய தூங்கிக்கிட்டு இருக்க. பெட்ஷீட்டை என்ன சுத்தி சுத்தி வச்சிருக்கா பாரு. கால் நுனி கூட தெரியல, முகம் மட்டும்தான் தெரியுது. அதுலயும் அந்த கண்ணும் மூக்கு மட்டும்தான் தெரியுது.
என்னது, நம்மளை யாரோ பாக்குற மாதிரியே இருக்கே. என்னங்க என்னையும் ஏன் பாக்குறீங்க?
என்ன அது, போர்வையை தான் அந்த சுத்தி சுத்தி வச்சிருக்கேன்னு பார்த்தா சாரியும் உன் மேல போட்டு சுத்தி வச்சிருக்க.
ஓ, பின் பண்ணிருக்கத சொல்றீங்களா? அது தூக்கத்துல துணி விலகாம இருக்கிறதுக்காக.
ஏன் விலகுனா என்ன?
அது துணி ஏதாவது விலகி நீங்க என்ன தப்பா நினைச்சிட்டா?
என்னது தப்பா நினைக்கிறதா? நான் ஏன் உன்னை தப்பா நினைக்கணும்?
இல்ல, நீங்களே ஒரு கட்டுப்பாட்டோட இருக்கும்போது என்னோட சாரி தூக்கத்துல விலகி உங்க கட்டுப்பாடை உடைச்சிட்டா அதுக்குதான்.
அப்படியே உன் சாரி விலகி என் கட்டுப்பாட்டை நான் இழந்தாலும் I don't care.
ஆ, என்னது?
ஆமா, ஏன்னா நீ என்னோட ஒய்ஃப், உன்கிட்ட எனக்கு நோ கட்டுப்பாடு, புரியுதா?
ம்ஹும், புரியல.
நானா என் மனசுக்கு கொஞ்சம் டைம் கொடுத்துருக்கேன், அதே மாதிரி உனக்கும் கொஞ்சம் டைம் வேணும்ல, அதான். மற்றபடி கட்டுப்பாடுலாம் இல்ல.
ஓ சரி சரி.
போ, எந்திரிச்சு போய் குளிச்சுட்டு வா.
எங்க போறோம்?
நான் ஆபீஸ் போறேன்.
ஐயோ, ஆபீஸ் போறீங்களா? அப்பா மறு வீட்டுக்கு கூப்பிடுவாரே.
ஈவினிங் போலாம், நான் வந்து மாமா கிட்ட பேசிக்கிறேன், முக்கியமான மீட்டிங் இருக்கு.
ம் சரி, நான் போய் குளிச்சுட்டு வந்துடுறேன். புதுசா பட்டு புடவை கட்டினாலே இதான் பிரச்சனை, மடிப்பே நிக்காது.
என்ன ரெடி ஆயிட்டியா?
ஆ ரெடி ஆயிட்டேன். ஆ
தென்றல் என்னை தீண்டினால் சேலை தீண்டும் ஞாபகம், சின்ன பூக்கள் பார்க்கையில் தேகம் பார்த்த ஞாபகம், வெள்ளியோடை பேசினால் சொன்ன வார்த்தை ஞாபகம், மேகம் ரெண்டும் சேர்க்கையில் மோகம் கொண்ட ஞாபகம்.
சாரிங்க.
எதுக்கு?
இல்லைங்க, நீங்க என் பின்னாடி நிக்கிறது எனக்கு தெரியாது. நீங்க தூரமா நிக்கிறீங்களோன்னு நினைச்சுதான் வேகமா திரும்பினேன். தெரியாம உங்க மேல விழுந்துட்டேன். சாரி. ஆ
ஓ, இது ஒரிஜினல் முடிதானா?
ஏங்க உங்களுக்கு இந்த சந்தேகம்?
இல்ல டோப்பாவா இருக்குமோன்னு நினைச்சேன்.
டோப்பா முடியா? இது ஒரிஜினல் முடியாக்கும்.
சரி சரி, நீ கீழே போ, நான் ரெடி ஆயிட்டு வரேன்.
ஏங்க உங்களுக்கு எது இதுலதான் சந்தேகம் வரும்னு தெரிய மாட்டேது. முடியை இழுத்து பார்த்து தான் சந்தேகப்படுறீங்க.
அதான் சொல்றேன்ல, பார்க்க தோப்பா முடி மாதிரி இருந்துச்சு, அதனாலதான் இழுத்து பார்த்தேன். எந்த ஒரு சந்தேகத்தையும் அப்பவே தீர்த்துக்கணுமா இல்லையா?
அதை நீங்க என்கிட்ட கேட்டிருந்தானே நான் சொல்லியிருப்பேனே. இழுத்து பார்த்து தான் தெரிஞ்சுக்கணுமா?
எனக்கு எல்லாத்தையும் கன்ஃபார்ம் பண்ணி தான் பழக்கம், அதனாலதான் இழுத்து பார்த்தேன்.
ஐயோ, நீ பார்க்கத்தான் ஏன் ஒண்ணுமே தெரியாத மாதிரி சிடுமூஞ்சி மாதிரி இருக்கிற, மற்றபடி எல்லா கேடி வேலையும் பாக்குற.
என்னடி மனசுக்குள்ள என்ன திட்டிட்டு இருக்கியா?
இல்லையே, நான் ஒன்றும் உங்களை திட்டல. நான் நான் கீழே போறேன்.
இல்லாமல் போனால் வார்த்தை இல்லை பெண்ணே, நீ இல்லாமல் போனால் வாழ்க்கை இல்லை கண்ணே.
அண்ணி அந்த தட்டெல்லாம் இங்கிட்டு கொஞ்சம் எடுங்களேன். அண்ணி அண்ணி அண்ணி. என் என்ன கல்யாணி சொல்லு. என்ன நீ, நானும் உங்களை கூப்பிட்டுட்டே இருக்கேன், நீங்க என்ன கேட்காம இருக்கீங்க? இல்ல கல்யாணி, ஏதோ ஒரு யோசனையில இருந்துட்டேன். சரி என்னமோ கேட்டியே, என்ன கேட்ட? தட்டெல்லாம் கழுவிட்டா கொண்டு வர சொன்னேன். நீ என்னாச்சு நீ உங்களுக்கு? காலையில இருந்து நானும் பாத்துக்கிட்டு இருக்கேன், ஏதோ யோசனையிலே இருந்துட்டு இருக்கீங்க. நான் என்ன யோசனையில இருக்க போறேன்? அபியும் சாரும் பத்தி தான் யோசிச்சுட்டு இருந்தேன். நினைச்சேன் கண்டிப்பா நீங்க அவங்க பத்தி தான் நினைச்சிட்டு இருப்பீங்கன்னு. ஏன் நீ சும்மா எதையாவது யோசிச்சுட்டே இருப்பீங்களா? அதுக்கு இல்ல கல்யாணி, என்னதான் இருந்தாலும்.
அத்தை, அம்மா.
வாடா சாரு, அபி எந்திரிச்சிட்டானா?
ஆ எழுந்திரிச்சிட்டாங்க அத்தை, ரெடி ஆயிட்டு இருக்காங்க.
சரிம்மா, சாமி ரூம்ல பூ வச்சிருக்கேன், எடுத்து வச்சுட்டு சாமி கும்பிட்டுட்டு வா.
சரி அத்தை.
சனி, என்னதான் என் விருப்பத்துக்காக என் பையன் சாரு கழுத்துல தாலி கட்டினாலும் எங்க ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து வாழாம போயிடுவாங்களோன்னு ஒரு மாதிரி மனசு உறுத்தலாவே இருக்கு கல்யாணி. அண்ணி நான் தான் சொல்றேன்ல, நீங்க வர வர ரொம்பவே யோசிக்கிறீங்க. அப்படியெல்லாம் எதுவும் நடக்காது, ரெண்டு பேரும் நல்லா சேர்ந்து வாழ்வாங்க. அது மட்டும் இல்லாம நான் சொல்றேன்ல, அபிக்கு சாருவை ரொம்பவே பிடிச்சிருக்கு, அதே மாதிரி சாருக்கும் அபியை ரொம்ப பிடிச்சிருக்கு. அதனால கண்டிப்பா அவங்க ரெண்டு பேரும் நல்லாவே வாழ்வாங்க. நீ சொல்றதெல்லாம் மூளைக்கு புரியுது, ஆனா மனசு கேட்க மாட்டேது கல்யாணி. அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்றதை பார்த்து நீங்களே மூக்கு மேல விரல வைப்பீங்க. அந்த அளவுக்கு அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப நல்லாவே வாழ்வாங்க. சரியா? கண்டதை போட்டு யோசிச்சுட்டு இருக்காம எல்லாருக்கும் காஃபி எடுத்துட்டு போங்க அண்ணி. சரி கல்யாணி.
அப்பா
அம்மா எங்கம்மா மாப்பிள்ள?
ரெடி ஆயிட்டு இருந்தாருப்பா, இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்துருவாரு.
அண்ணி இங்க வாங்க, என் பக்கத்துல வந்து உட்காருங்க. ஆ, நீ என் பக்கத்துல வந்து உட்காருக்கா. என்ன என்ன லுக்கு? எங்க அண்ணி என் பக்கத்துல தான் வந்து உட்காருவாங்க. என் அக்கா என் பக்கத்துல தான் வந்து உட்காருவா. பாக்கலாமா? பெட் வச்சுக்கலாமா? அண்ணி யார் பக்கத்துல வந்து உட்காருறாங்கன்னு பாக்கலாம். எங்க அக்கா என் பக்கத்துல தான் வந்து உட்காருவா. அதையும் தான் பாக்கலாமே.
ஏய் ஏய், இப்ப எதுக்கு ரெண்டு பேரும் அடிச்சிட்டு இருக்கீங்க? யார் பக்கத்துலயும் உட்காரல, எனக்கு கிச்சன்ல வேலை இருக்கு. நான் அத்தையோட போய் கிச்சன்ல வேலை பார்க்க போறேன்.
மருமகளே, கிச்சன்ல எல்லாம் உனக்கு எந்த ஒரு வேலையும் இல்லை. நீ கிச்சன் பக்கமே வரக்கூடாது, நான் இப்பவே சொல்லிட்டேன்.
அத்தை
<laughs> உண்மையதான் சொல்றேன், நீ கிச்சன் பக்கமே வரக்கூடாது சொல்லிட்டேன்.
இதோ அபியே வந்துட்டானே. என்ன மறுபடியும் பக்கத்துல வந்து நல்லா பயந்துட்டியா என்ன?
இல்லையே, நானும் பயப்படலையே.
வர்றா. ம் பழகிருச்சு.
என் புருஷனை பார்த்து எனக்கு என்ன பயம்?
ஓ நீ அப்படி வருவீங்க. ம் சரி, இந்த ட்ரெஸ் எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? என்ன கேட்டது புரிஞ்சா இல்லையா? இந்த ட்ரெஸ் எனக்கு எப்படி இருக்குன்னு கேட்டேன், ஓகேவா?
ஓகே, சூப்பரா இருக்கு.
அப்போ ஓகே. எல்லாரும் இங்கே தான் இருக்காங்க. நீ எப்படி பார்க்காம கொஞ்சம் அங்கிட்டு பாரு.
அபி காஃபி கொண்டு வரட்டா?
இல்லம்மா வேண்டாம். மாப்பிள்ள நீங்களும் சாரும் இன்னைக்கு மறு வீட்டுக்கு வரணும். கண்டிப்பா வரோம் மாமா. ஆனா இப்போ இல்ல. இப்போ இல்லைன்னா அப்புறம் எப்படா? மாமா எங்களுக்கு இன்னைக்கு ஒரு முக்கியமான மீட்டிங் இருக்கு மாமா. அபி அதை முடிச்சுட்டு நேரா சாருவை கூட்டிட்டு வேதாப்பா வீட்டுக்கு போயிருவான். மீட்டிங் எல்லாம் சீக்கிரம் முடிச்சுட்டு சாருவை கூட்டிட்டு போ, சரியா? ஆ சரிப்பா, நான் சீக்கிரமே முடிச்சுட்டு வந்துடுறேன். உங்களுக்கு ஒன்றும் வருத்தம் இல்லையே மாமா? இல்ல மாப்பிள்ள, கொஞ்ச நேரம் தானே லேட்டா வர போறீங்க, இதுல என்ன இருக்கு? நீங்க சாருவை கூட்டிட்டு வாங்க, உங்க வேலையும் முக்கியம் இல்லையா? சரி, நானும் கதிரும் கிளம்புறோம். அம்மா சாப்பிட்டு போலாம் மாமா. சரிங்க மாப்பிள்ள. ஆ சரி மாமா. அம்மா நானும் சிவாவும் கிளம்புறோம்.
நீங்க ரெண்டு பேரும் சாப்பிடலையா?
இல்லம்மா மீட்டிங் டைம் ஆயிடுச்சு, நான் அங்க போய் பாத்துக்கிறேன், நீங்க எல்லாம் சாப்பிடுங்க. சிவா கிளம்பலாமா? ஆ கிளம்பலாம்டா. ஓய்.
நான் கிளம்புறேன், டைம் ஆயிடுச்சு. நான் சாப்பிடலன்னா நீ சாப்பிடாம இருக்காத, நான் வெளில சாப்பிட்டுக்குவேன், நீ வீட்டுல சாப்பிட்ரு.
ம்
போயிட்டு வரேன்.
ஆ பார்த்து சேஃபாக போயிட்டு வாங்க. என்ன இவரை புரிஞ்சிக்கவே முடியல. இவர் இப்படி பேசுகிற ஆளே கிடையாதே. ஐயோ.
அப்பாடா, இப்பதான் நிம்மதியா இருக்கு. நான் நினைச்ச மாதிரி சாரு அண்ணியே எங்க அண்ணன் கல்யாணம் பண்ணி வச்சாச்சு. அண்ணனுக்கும் அண்ணிக்கும் கல்யாணம் நல்லபடியா முடிஞ்சிச்சு. அடுத்தது சிவா மச்சானுக்கு தான். அதுவும் பொண்ணு ரெடியா இருக்கு. அதனால சீக்கிரமே மேரேஜ் முடிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் நம்ம பக்கம் தானே திரும்புவாங்க. என்ன பண்றது? நம்ம லவ் மேட்டர் எப்படி நான் அண்ணன்ட்ட சொல்ல போறேன்னு தெரியலையே. சூர்யா வீட்டுல எங்க லவ் மேட்டர் பத்தி தெரியும். அதனால அவங்கள்ட்ட கல்யாணத்தை பத்தி பேசினால ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனா நம்ம வீட்டுல எப்படி நான் இதை சொல்லி சம்மதிக்க வைக்க போறேன்னு தெரியலையே.
என்ன சார் ரொம்ப பிஸியா இருக்கீங்க போல.
ஏய், ஏன் ரூம்ல என்னடி பண்ணிட்டு இருக்க? நீ உள்ள வரும்போது யாரும் பார்த்தாங்களா என்ன?
இரு இரு, எதுக்கு இப்படி பதற? ஏன் பார்த்தா என்ன? ஏன் நான் ஒரு ரூம்குள்ள வரக்கூடாதா? அப்படியே யாராவது வந்து கேட்டாலும் சொல்லு, நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்க போறோம்னு.
ஏன்டி என்னைய படுத்துற? அட்லீஸ்ட் ஸ்டோரையாவது லாக் பண்ணுடி.
அதெல்லாம் லாக் பண்ணிட்டு தான் வந்தேன்.
என்னது, லாக் பண்ணிட்டு தான் வந்தியா? ஒரு சவுண்டும் கேட்கல.
நீ ஏதோ ஒரு யோசனையில இருந்தா நான் என்ன பண்ண முடியும்? நான் வரும்போதே டோர்லாம் லாக் பண்ணிட்டு தான் வந்தேன். எல்லாரும் கீழே சாப்பிட்டுட்டு பேசிட்டே இருந்தாங்க. சரி உங்ககிட்ட கொஞ்ச நேரம் பேசிட்டு போலாமேன்னு வந்தேன்.
ஏய், வீட்டுல எல்லாரும் இருக்கும்போது நம்ம ரெண்டு பேரும் பேசிக்க வேணாம்னு சொல்லியிருக்கேன்ல, அப்புறம் என்னடி?
என்னடா ரொம்ப ஓவரா பண்ற? வந்ததுலேருந்து இப்போ வரையும் ஒரு ரூம் பக்கமே நான் வந்ததில்லை சரியா? இன்னைக்கு ஊருக்கு போறோம், அதனாலதான் கொஞ்ச நேரம் பேசிட்டு போலாமேன்னு வந்தேன். நீ என்ன ரொம்ப ஓவரா பண்ற?
சரி சரி, கோவப்படாத, வா வந்து உட்காரு.
ஒன்றும் தேவையில்ல, நான் ஏன் ரூமுக்கே போறேன்.
அப்படியே ரொம்ப தான் பண்ணுவ, வாடி வந்து உட்காரு. என்னடி எப்போ இது மாதிரிலாம் பண்ண மாட்டேன், புதுசா இருக்கு.
எனக்கு ஊருக்கு போகவே பிடிக்கல மாமா. உன் கையை பிடிச்சிட்டு இதே மாதிரி ஒரு ரூம்ல உன்னோடய இருக்கணும்னு தோணுதுடா.
என்னடி ஊருக்கு போக கஷ்டமா இருக்கா?
ம் ஊருக்கு போறதெல்லாம் கஷ்டமா இல்லை, உன்னை விட்டு போறதுதான் எனக்கு ஒரு மாதிரி கஷ்டமா இருக்கு.
சரி போகாத, என் கூட இங்கேயே இரு.
என்னது உன் கூடவே இருக்கவா? நல்லா இருக்கு. சும்மா உன் ரூம் பக்கம் எட்டி பார்த்ததுக்கே இந்த திட்டு திட்டுற. நான் மட்டும் உன் கூடவே இருந்தேன்னு வச்சுக்கவேன், அவ்வளோதான்.
சரி என் கூடயும் இருக்க மாட்டேன்னு சொல்ற, அப்ப நான் என்ன தாண்டி பண்ணட்டும்?
நீ ஒன்றும் பண்ண வேண்டாம், நான் ரெண்டு நாள் இங்கேயே இருக்கலாம்னு நினைக்கிறேன். என்ன சொல்ற?
என்னது ரெண்டு நாள் இங்க இருக்க போறியா? ஏய், கமலி அங்கே உங்க வீட்டுக்கு போறதுக்காக ரெடி ஆயிட்டு இருக்கா. சூர்யா எப்படி பார்த்தாலும் ஈவினிங் வீட்டுக்கு வந்துருவான். அதனால இப்பவே கிளம்பி போறேன், நான் போய் என் வீட்டுல எல்லா வேலையும் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவ கிளம்பிட்டு இருக்கா. நீ என்னன்னா ரெண்டு நாள் இங்கே இருக்கேங்கிற, எப்படி முடியும்?
அதெல்லாம் நான் பார்த்துப்பேன்.
அதான் எப்படி பாத்துப்ப? கமலி மட்டும் அங்க தனியா இருப்பால, நீ கூட போனாதானே தேவல.
ஓ அப்ப நான் இங்க இருக்கிறதுல உனக்கு சந்தோஷம் இல்லை அப்படிதானே? என்னை உடனே வீட்டை விட்டு போடின்னு சொல்ற.
ஏய், நான் அப்படி சொல்லலடி, சொல்றத ஒழுங்கா புரிஞ்சுக்கோ. உங்க வீட்டுல நீ, சூர்யா, கமலி மூணு பேரும் தான். அப்படி இருக்கும்போது சூர்யா ஊருக்கு போயிட்டானா நீங்க ரெண்டு பேரும் தானே ஒருத்தருக்கு ஒருத்தர் துணையா இருக்கணும். அப்படி இருக்கும்போது நீங்க இருந்துட்டேன்னா பாவம் இல்லையா கமலி? அதுவும் இல்லாம அவ ஒரு பொண்ணு தானே.
டேய் மாமா, உன் தங்கச்சி சேஃப்டியை பத்தி இவ்வளவு தூரம் யோசிக்கிறல்ல. நான் வருங்காலத்துல உன் பொண்டாட்டி ஆக போறவ, எவ்வளவு ஆசையோட நான் இங்க இருக்கேன்னு கேக்குறேன். அப்படி இருக்கும்போது நீ என்னன்னா என்னை இப்படி எல்லாம் சொல்றல்ல?
ஏய், என் செல்லம் இல்ல, சொல்றத புரிஞ்சுக்கடி. உன்னை நான் கமலியோட போக சொல்றது அவ சேஃப்டிக்காக மட்டும் கிடையாது, நம்ம சேஃப்டிக்காகவும் தான்.
நம்ம சேஃப்டிக்கு. ஆ நல்லா இருக்கு, நல்லா இருக்கு மாமா உன் கதை. என்னைய உன் தங்கச்சியோட போக சொல்றதுக்காக நம்ம சேஃப்டின்லாம் போய் சொல்லிட்டு இருக்கியா?
ஏய், நான் ஏன்டி போய் சொல்றேன்? நான் பொய்யெல்லாம் சொல்லல. நம்ம ரெண்டு பேரும் அடிக்கடி தனியா நின்னு பேசுறத சிவா மச்சான் அடிக்கடி பாத்துட்டே இருக்காரு. எனக்கு தெரிஞ்சு நம்ம மேல அவருக்கு டவுட் வந்திருக்கும். அவரா சொல்றதுக்கு முன்னாடி நானா வீட்டுல சொல்லலாம்னு நினைச்சிட்டு இருக்கேன். அதனாலதான் சொல்றேன், முடிஞ்ச அளவுக்கு நம்ம ரெண்டு பேரும் கொஞ்சம் தள்ளி தள்ளி இருக்கிறது தாண்டி பெட்டர்.
அப்படியா?
ம் ஆமாண்டி, சொன்னா புரிஞ்சுக்கோ. மாமன் கஷ்டத்தை புரிஞ்சுக்காம இருந்தா எப்படி?
சரி ஓகே, உனக்காக அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன். ஆனா ஒண்ணு, எனக்கு நெத்தியில முத்தம் வேணும். நீ கொடுத்தாதான் நான் வீட்டுக்கு போவேன்.
ஏய் ஏன்டி இப்படி பண்ற? குழந்தைய விட மோசமா பண்ற. நீ உள்ள வரதை மட்டும் யாராவது பாத்துருந்தாங்க உனக்கும் எனக்கும் சேர்த்து சங்கு ஊதிடுவாங்க.
ஊதுனா ஊதட்டும் மாமா, அது ஊதும்போது பாத்துக்கலாம். எனக்கு முதல்ல நெத்தியில முத்தம் கூட ஆசையா இருக்கு.
சரி பக்கத்துல வாடி.
என்று சொல்லும் முன்னே வருகின்ற ஞாபகம் கண்ணே உன் சொல்லில் கண்டேன் அழியாத தாய்முகம். யோசனை கொடுக்குதே ரோதனை, சொல்லாத ஆசை என்னை சுட சுட காய்ச்சுதே.
சரிம்மா தங்கச்சி, நான் கிளம்புறேன். ராஜி வந்து கேட்டதும் நான் கிளம்பிட்டேன்னு சொல்லிடு.
சரிண்ணே, அவர் வந்ததை நான் சொல்லிடுறேன், நீங்க போயிட்டு வாங்க.
சாரு, நான் போயிட்டு வரேன்டா.
அப்பா, அப்பா, தாயையும் முன்னில் கண்டேன் அன்பாலே. எது தேவை உலகிலே கொடுத்திடுவாய் நீ முதலிலே.
ஏன்டா மாலுகிற? நீ வேற வீட்டுக்கு வந்திருக்கேன்னு எனக்கு தோணவே இல்லை. உனக்கு இங்க அத்தை, மாமா, அப்பா, அம்மா, அண்ணன்னு எல்லா சொந்தமும் இருக்கு. அப்பாவும் கதிரும் பக்கத்துல தானே இருக்கும். இன்னைக்கு நீ நம்ம வீட்டுக்கு தானே வர போற. அழக்கூடாது, சரியா?
சரிப்பா. காவியா, அம்மாவும் அப்பாவும் தான் போயிட்டாங்க, நீயாவது இருக்கலாம்ல?
அக்கா அது வந்து அண்ணி மட்டும்தான் இருப்பாங்க வீட்டுல, அதான்.
ஆமா பாப்பா, நீ இங்கே இரு. அண்ணிய கூட ஆகி விட்டதும் சாயந்தரமே அண்ணன் வந்துட போறாரு. அப்புறம் என்ன, அப்புறம் அண்ணி கூட அண்ணன் இருப்பாங்க. நீ இங்கே இருக்கலாம்ல. காலேஜே இன்னும் ரெண்டு நாள் கழிச்சு தானே உனக்கு ஓபன் பண்றாங்க. அதனால நீ இருந்துட்டு போவேன்.
ஆ சரிண்ணே. அக்கா அப்போ நான் வேதா அப்பா கூட போகவா?
என்னடா சொல்ற? உண்மையாவா வேதாப்பா கூட போறேன்னு சொல்ற?
ஆமாக்கா, வேதாப்பா கதிரண்ணா இருக்காங்க, நீங்களும் அங்கே தானே வருவீங்க, அதான் நானும் அங்கேயே போறேன்க்கா. ப்ளீஸ்க்கா.
சரிடா போ.
ரொம்ப தேங்க்ஸ்க்கா. ஆ நானும் உன் கூட நம்ம வீட்டுக்கு தான் வர்றேன். இன்னைக்கு நம்ம ஜாலியா இருக்கலாம்.
போட்டு தாக்கு. மாமா அக்கா நீ நான் ஏ சூப்பர் ஜாலியா இருக்கும்.
<laughs>